ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஒன்றியம் மருதாலம் தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் ஜம்புகுளம், கேசவனங்குப்பம், மருதாலம், செங்கல் நத்தம், தகரக்குப்பம், வேலம் ஊராட்சிக்கு மாவட்ட ஆட்சியர் ஜெ.யு. சந்திரகலா தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமில் அனைத்து துறை அலுவலர்கள் பங்கேற்று முதியோர் உதவித்தொகை, விதவை உதவித்தொகை, காது கேட்கும் கருவி, மின் இணைப்பு பெயர் மாற்றம், வர்த்தக உரிமை வேண்டி கட்டுமான ஒப்புதல், ஆதரவற்றோர் உதவித்தொகை, இலவச வீட்டுமனை பட்டா, முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு அட்டை கேட்டு பொதுமக்கள் வழங்கிய மனுக்களை பெற்றுக்கொண்டனர். இந்த முகாமை அமைச்சர் ஆர். காந்தி பார்வையிட்டார். சோளிங்கர் ஒன்றியத்தில் விவசாயிகள் பெருமளவில் ஆடு, மாடு உள்ளிட்ட கால்நடைகளை வளர்த்து வருகின்றனர். கால்நடைகளுக்கு பயன்படும் வகையில் கூடுதலாக கால்நடை மருத்துவமனை அமைக்க வேண்டும் என்று முகாமில் மனு அளித்தனர். அப்போது மாவட்ட வருவாய் அலுவலர் சுரேஷ், திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், மாவட்ட துணை செயலாளர் சிவானந்தம், மாவட்ட கவுன்சிலர் கிருஷ்ணமூர்த்தி, ஒன்றிய குழு தலைவர் கலைக்குமார், துணைத் தலைவர் பூங்கொடி ஆனந்தன், ஒன்றிய கவுன்சிலர் மாரிமுத்து, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் நிர்மல்குமார், சித்ரா, வட்டாட்சியர் ராஜலட்சுமி, வருவாய் ஆய்வாளர்கள் தமிழரசி, பாரதி மற்றும் அனைத்து துறை அலுவலர்கள் உடனிருந்தனர்.
கொஞ்சம் தூரம் போங்க.